அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆன்மீக தகவலாக பார்க்க போகிறது என்னன்னா, வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திதியில் நாம் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையே மாறப்போகக்கூடிய அற்புதத்தை காணப்போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். அது எப்படி பண்ணுவது, எந்த நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றி பஞ்சமி திதியில் வராகியை நாம் வழிபட்டோம் அப்படின்னா என்ன பலன்கள் நமக்கு கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறதா இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதர்கள் நோய் பயம் இல்லாமல், எதிரிகள் தொல்லையும் இல்லாமல், வம்பு வழக்குகள் எதுவுமே இல்லாமல் வாடுறதே வசந்தம் தான் அப்படின்னு கூட சொல்லலாம். வராகி அன்னையை வழிபடுறவங்களுக்கு நோய், எதிரி, கடன், வம்பு வழக்குகள், பிரச்சனை எதுவுமே இருக்காது. அதிலும் பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி திதி வியாழக்கிழமை வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் வராகி தேவியை வழிபட்டோம் அப்படின்னா எதிரிகள் தொல்லை நீங்கும், விரோதிகள் கூட நண்பர்களாக மாறுவாங்க. எதிர்பாராத ஆபத்துக்களும் விபத்துக்களும் விலகி ஓடும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீண்ட நாள் நோய்கள் குணமாகும். அதே போல செய்வினை கோளாறுகள் நீங்கும். அன்னை பராசக்தியின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெறுகிறதுங்க. அதாவது இந்த பங்குனி மாதம் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் வராகி அம்மனுக்கு பிடித்த நிறம் நீலம், கருப்பு, பவள நிறம், நீல சங்கு பூக்களும் கருந்துளசி வில்வமும் அன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஏற்றதுங்க. பௌர்ணமி நாளில் அன்னையின் வலிமை அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பஞ்சமி, அஷ்டமி, தசமி நாட்களில் அன்னையை நாம் பரிபூரணமாக வழிபட்டோம் அப்படின்னா அதீத பலன்களை நம்மளால் அடைய முடியும். இரவு எட்டு மணிக்கு மேலே பத்து மணிக்குள்ள வீட்டிலேயே நாம் வராகியை நினைத்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கப்பெறுங்க. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, எருமை தயிர், தேன் கலந்த மாதுளை, அன்னாச்சி, செங்கரும்பு, ஆமை வடை அன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது. இதெல்லாம் நாம் நிவேதனமாக செய்து வழிபடலாம். வராகி அன்னையை வழிபடுபவர்களுக்கு வாக்கு பலித்தம் ஏற்படும். எதிரிகள் ஓடி ஒளிவாங்க, விரோதிகள் நண்பர்களாவாங்க. செய்வினை மாந்திரிக தோஷங்கள் அகலும். தொழில் வியாபார வழியில் ஏற்படக்கூடிய எதிர்ப்புகள், எதிரிகள் அப்படின்னு அனைத்துமே ஒழியும். நெடுநாள் நோய்கள் குணமாக தொடங்கும். தைரியம், தன்னம்பிக்கை, பயமின்மை போன்ற குணங்கள் ஏற்படுங்க. எதிர்பாரா விபத்துக்கள், ஆபத்துக்கள் ஏற்படாம காப்பாள் அன்னை வராகி. அது மட்டும் இல்லாம வராகம் அப்படின்னு சொல்லப்படுவது பன்றியின் அம்சமாகும். விஷ்ணுவின் அவதாரங்கள்ல இதுவும் ஒன்றுங்க. அன்னை வராகி பன்றி முகத்தோடு காட்சியளிக்கிறவங்க. அம்பிகையின் முக்கிய மந்திரியாக விளங்குறவங்க.
இவங்களுக்கும் மூன்று கண்கள் இருக்குங்க. இது சிவனின் அம்சம் அப்படின்னு சொல்லப்படுது. வராகிய வழிபடுறவங்களுக்கு எதிரிகளே இல்லை அப்படின்ற நிலை ஏற்படும். ஐந்து பஞ்சமி அல்லது ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகள்ல தேங்காய் மூடியில நெய் விளக்கு ஏற்றி வராகிய வழிபட நினைத்தது அப்படியே நிறைவேறுங்க. அதே மாதிரி மிருக சக்தியும் தேவ குணமும் கொண்ட வராகி பக்தர்களின் துன்பங்களை தாங்கி காக்கிறவங்க. உலக அழிவுல இருந்து மீட்டவளாக கருதப்படுறாங்க. பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு வருபவள் வராகி. எதிரிகளால பாதிக்கப்பட்டவங்க, வழக்குகள்ல சிக்கியவங்க வராகி அம்மனை வழிபட்டு பலனடைகிறாங்க. வராகி அப்படின்னாலே வரம் என்று பொருள். இவள் அதர்வன வேதத்தின் தலைவியாகவும் விளங்குறாங்க. வெள்ளை மொச்சை பருப்பு வேக வைத்து தேன் மற்றும் நெய்யுடன் கலந்து வராகிக்கு படைத்து பூஜை செய்யணுங்க. இதனால தனவசியம் ஏற்படும், தொழில் விருத்தியாகும், வியாபாரம் செழிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வராகி தேவிக்கு இஞ்சி பூண்டு கலந்து தோல் நீக்காத உளுந்த வடை நைவேதனம் செய்யலாம். நவதானிய வடை, மிளகு சேர்த்த வடை, வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம் ரொம்ப ரொம்ப பிடித்தமானது. மிளகும் சீரகமும் கலந்த தோசை, குங்குமப்பூவும் சர்க்கரையும் ஏலக்காயும் லவங்கமும் பச்சை கற்பூரமும் கலந்த பால், கருப்பு எள்ளுருண்டை, சர்க்கரை வள்ளி கிழங்கு ஆகியவற்றையும் நைவேத்தியமாக படைக்கலாம். சுக்கு அதிகம் சேர்த்த பானகம் செய்தும் நாம படைக்கலாம். வராகி அம்மனுடைய மந்திரத்தை தினம்தோறும் நூற்றி எட்டு முறை ஜபிப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி மந்திரத்தை ஜபிப்போருக்கு எதையுமே சாதிக்கக்கூடிய வல்லமை உருவாகுங்க. மனதில் தைரியம் பிறக்கும், கேட்ட வரங்களும் கிடைக்கப்பெறும். வராகி அம்மனுடைய வழிபாடு அப்படின்னு வரும் பொழுது ஞாயிற்றுக்கிழமைகளில் வராகியை நாம் வழிபட்டோம் அப்படின்னா நோய்கள் தீருங்க. திங்கட்கிழமைகளில் வழிபட்டோம் அப்படின்னா மனநல பாதிப்புகள் நீங்க பெறும். வீடு நிலம் தொடர்பான பிரச்சனைகளும் தீர செவ்வாய்க்கிழமைகளில் வராகியை நாம் வழிபடலாம். கடன் தொல்லைகள் தீரணும் அப்படின்னா புதன்கிழமைகளில் வழிபடலாம். குழந்தை பேறு கிடைக்க வியாழக்கிழமை வழிபடலாம். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் வியாழக்கிழமை வழிபடுவது சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். வெள்ளிக்கிழமை வழிபட நினைத்த காரியம் நிறைவேறுங்க. வியாழக்கிழமை வழிபாடு அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய வழிபாடு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வியாழக்கிழமை வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்துக்குரிய பஞ்சமி திதி, இந்த மாதத்திற்குரிய திதி அப்படின்னு பார்க்கும் பொழுது பதினான்காம் தேதி மார்ச் மாதம் வருதுங்க. அதுவும் வியாழக்கிழமை வருது. இதில் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி மட்டும் இல்லாமல் காரடையான் நோன்பு கடைபிடிக்கக்கூடிய நாளாகவும் அமையப்பெறுகிறது. இந்த நாளில் நாம் வராகி அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா சகல செல்வங்களும் நமக்கு சேரும். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான இன்னல்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் அனைத்துமே விலகும். நம்ம நினைச்சது நினைத்தபடி நடக்குங்க. இந்த வழிபாடு எதுவும் இவ்வளவும் நாங்கள் எங்களால் செய்ய முடியுமான்னு தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நாளில் இரவு நேரத்தில் இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் ஏற்றி அம்மனை வழிபட்டீங்க அப்படின்னா இதற்குண்டான அனைத்து முழு பலன்களையும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அதாவது ஒரு தாம்பல தட்டில் எடுத்துக்கோங்க. சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு தாம்பல தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா மருதாணி இலைகளை ஒரு கைப்பிடி அளவு அந்த தட்டில் நல்லா பரப்பி வச்சுட்டு அதில் ஐந்து எண்ணிக்கையிலான ஏலக்காயை அப்படியே வச்சுடுங்க அந்த தட்டு மேலேயே. அதன் மேலே இரண்டு எண்ணிக்கையிலான கிராம்பை எடுத்து வச்சிடுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீபம், அந்த தீபத்தில் வந்து நெய், அதாவது பசும் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வராகி அம்மனை வழிபடுங்க. இந்த பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றக்கூடிய நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மாலை நேரம் ஐந்து மணி முதல் எட்டு மணி வரைக்கும் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். அம்மனுக்கு பிடித்தமான ஏதேனும் ஒரு ஒரு நைவேத்தியம் மட்டும் நீங்கள் செய்தால் போதும். ஒன்று உருளைக்கிழங்கை கூட நீங்கள் வேக வச்சு அம்மனுக்கு படையல் வைக்கலாம். அப்படி இல்லையா சக்கரவள்ளி கிழங்கை நீங்கள் வைக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா தே தேங்காய் இருக்கு இல்லையா, துருவன தேங்காயில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ அப்படி இல்லைன்னா சர்க்கரையோ போட்டு நீங்கள் அம்மனுக்கு நைவேதனமாக படைக்கலாம். அப்படி அதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கிளாஸ் பாலில் மிளகுத்தூளை போட்டு கூட நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு நெய்வேதனத்தை நீங்கள் அம்மனுக்கு வச்சு படைச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு தீபத்தை இந்த நேரத்துக்குள்ள, அதாவது மாலை நேரம் ஐந்து மணியில இருந்து எட்டு மணிக்கு உள்ளாக இந்த மாதிரி நீங்கள் தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலமாக சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க. மறுநாள் காலையில் தாம்பலத்தட்டில் வைத்திருக்கக்கூடிய மருதாணி இலைகளை நீங்கள் யார் கால்லையும் படாத வகையில் செடிகள்லையோ இல்லை வேறு இடத்துலையோ நீங்கள் போட்டுடலாம். அதே மாதிரி அந்த தட்டில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏலக்காயையும் கிராம்பையும் உங்களுடைய பர்ஸில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த தீபம் ஏற்றும் பொழுது ஐந்து ரூபாய் நாணயம் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நாணயம் வைத்து வழிபடக்கூடிய பட்சத்தில் அந்த நாணயத்தை கூட நீங்கள் எடுத்து உங்கள் பர்ஸில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பணம் வந்து உங்களுக்கு அதீத அளவில் சேர்ந்து கொண்டே போகுங்க. இந்த ஒரு வழிபாட்டின் மூலமாக, இந்த ஒரு விளக்கு ஒரு தீபம் ஏற்றுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை அனைத்துமே பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சுபிக்ஷம் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த வழிபாட்டு முறையை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளேயோ அல்லது பத்து மணிக்குள்ளேயோ நீங்கள் செய்யணும். அப்படி செய்ய முடியல அப்படின்னா கூட எட்டு மணிக்கு நீங்கள் சரியாக இந்த வழிபாட்டை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா முழு பலன்களை உங்களால் நிச்சயம் அடைய முடியுங்க. ஒரு சின்ன தாம்பூலத்தட்டில் மருதாணி இலைகளை போடுறீங்க. அதுக்கு மேலே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு மூணு காயின்ஸ் அதில் நாணயங்களை அதில் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே மூணு ஏலக்காய், இரண்டு கிராம்பு போட்டு நெய் தீபம், ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் பஞ்சத்திரி போட்டு நீங்கள் ஏற்றக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சகல செல்வங்களும் கிடைக்கப்பெறும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் விலகுங்க. உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமோ பயமோ அல்லது எதிரிகள் தொல்லையோ இப்படி எதுவுமே உங்களை அண்டாது. வராகி அம்மன் உங்களுக்கு நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நிச்சயம் தருவா. கண்டிப்பாக இந்த வழிபாட்டு முறையை மேற்கொண்டு நீங்கள் நிச்சயம் பயன்பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.